குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி, வாராகி அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. ஆகையால் நாம் அனைவரும் இன்று ஒன்று சேர்ந்து இந்த வாராகி பூஜையை அம்மனை மனதார வழிபட்டால் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆகையால் இப்பொழுது வாராகி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் அர்ச்சனை நடைபெற உள்ளது. சுக்லாம் பதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தாயேது சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் வாராகியை போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, ஓம் சாகசமே போற்றி, ஓம் புத்தியே போற்றி, ஓம் பித்ரு ரூபமே போற்றி, ஓம் சித்தாந்தியே போற்றி, ஓம் நாதாந்தியே போற்றி, ஓம் வேதாந்தியே போற்றி, ஓம் சின்மயா போற்றி, ஓம் ஜெகஜோதியே போற்றி, ஓம் ஜெகஜனனியே போற்றி, ஓம் புஷ்பமே போற்றி, ஓம் அதிவதனி போற்றி, ஓம் மனோநாசினி போற்றி, ஓம் கலை ஞானமே போற்றி, ஓம் சமத்துவமே போற்றி, ஓம் சமுத்திரகிரினி போற்றி, ஓம் பனை நீக்கியே போற்றி, ஓம் துயர் தீர்ப்பாய் போற்றி, ஓம் தேஜஸ்வினியே போற்றி, ஓம் காமநாசினியே போற்றி, ஓம் யகாதேவியே போற்றி, ஓம் மோட்சதேவியே போற்றி, ஓம் ஞானழிப்பாய் போற்றி, ஓம் ஞானாபாரிணி போற்றி, ஓம் தேனாய் போற்றி, ஓம் திகட்டாய் திருப்பாய் போற்றி, ஓம் தேவகானமே போற்றி, ஓம் கோலாகலமே போற்றி, ஓம் குதிரை வாகினியே போற்றி, ஓம் மண் பன்றி முகத்தாய் போற்றி, ஓம் ஆன்ம ஞானமே போற்றி, ஓம் சாட்சியே போற்றி, ஓம் சொப்பனவாராகியே போற்றி, ஓம் சௌந்தர நாயகியே போற்றி, ஓம் மரணமழிப்பாய் போற்றி, ஓம் வினை ஒளியே போற்றி, ஓம் வெற்றி முகமே போற்றி, ஓம் சூழ்தினை அழிப்பாய் போற்றி, ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி, ஓம் அண்ட பேரண்டமே போற்றி, ஓம் சகலமறிவாய் போற்றி, ஓம் சம்பத்து வழங்குவாய் போற்றி, ஓம் நோயற்ற வாழ்வழிப்பாய் போற்றி, ஓம் நோன்பொருக்கும் வருவாய் போற்றி, ஓம் ஸ்ரீவாராகியே போற்றி போற்றியே. இருகுழை கோமளம் தாள் புஷ்பராகம் இரண்டும் கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வயிரம் திருநகை முத்து கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. முக்கோணம் சட்கோணம் துலங்கும் வட்டத்து ஈரார் இதழிட்டு ரிங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்து அடிபணிந்தால் வாராதலை அல்ல ஓலை ஞான வாராகியுமே. மெய் சிறந்தார் பணியார் மனம் காய மிக வெகுண்டு கை சிறந்தேந்தி புலால் உன்னாரக் கடித்து வக்கிர தந்த முகப்பணியார் குத்தி வாய் கடித்து பச்சிரத்தம் குடிப்பாளே வாராகினம் பகஞ்சரையேன். படிக்கும் பெருமுகழ் பஞ்சமி என்பர் பகைமதம்மை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடி குடிக்கும் சுடர் கொண்டு தோல்மாலையிட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி பதினாலுடங்கும் நடுங்கிடவேன். நடுங்காவகை என்பர் நெஞ்சினர் புக்கவர் நன்னவர் கொடும் காளி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திடும் கொடும்பாய் பொங்கையின் மீதே இரத்த திலகம் இடும் தொடும் கார் மனோன்மணி வாராகி நீலி தொழில் இதுவே. வேய்குலம் மன்னத்தின் தோள் வாராகி தன்மை என்பர் நோய்குலம் என்ன இடும்பு செய்வாதலை நோய் தழித்து பேய்குலம் உண்ண பலி கொண்டு போட்டு பிணக்குடரை நாய்க்குலம் கவ்வ கொடுப்பாள் வாராகி என் நாராயணையே. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெஞ்சே வாச புதுமலர் தேனால் வாராகி வாழ்த்திலரே. வாழை புவனை திருபுரை மூன்றும் இவ்வகையத்தில் காலையும் மாலையும் உச்சியும் ஆக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகி தன் பாதத்தை அன்பில் உன்னி மாலை அந்தேவர் முதலான பேர்களுக்கு வாழ்த்துவரே. வருந்தி பகைத்திர் என்னோடறியாமல் வானவர்க்கு சிரித்து புறம் எறிந்தோள் வாம பாகத்து தேவி எங்கள் கருத்தில் பயிலும் வாராகியின் பஞ்சமி கண் சிவந்தால் பருத்தி பொதிக்கட்டு தீப்பொறி காணும் பகைத்தவருக்கே. பாவப்பட்ட செந்தமிழ் பாவாணர் நிம்மலர் பாதம் தன்னில் பூப்பட்டதும் பொறிப்பட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டதும் உன் செவி கேட்கலையோ அந்த கோலம் மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையா எங்குமே. எங்கும் எரிய கிரிகள் பொடிபட எம் பகைஞ்சரங்கம் பிளந்திட விண்மண் கிழித்திட ஆத்தெழுந்து பொங்கும் கடல்கள் தவறிட சூலத்தை போக்க போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே. நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்றவள் நிற்குணத்தின் நஞ்சு நீ கண்டது நாராயணன் தன்னை நம்புவதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாளை உண்ண கொஞ்சி நடித்து வருவாள் வாராகி குலதெய்வமே. மது மாமிசம் தன்னை தின்பால் இவள் என் மாமரையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார். அந்த அற்பர்கள் தம் கதிர்வாள் அடைந்திட உள்ளம் கலங்கி கடிதடித்து விதிர்வாளில் வெட்டி எறிவாள் வாராகியின் தெய்வமே. ஐயும் கிளியும் என தொண்டர் போற்ற அரிய பச்சை மையும் கருணையும் வழிந்தோடுகின்ற விழியும் மலர் கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையும் துதிக்க வருவாள் வாராகி மலர்கொடியே. தாளும் மனமும் தலையும் குலையத் தரித்தவர்கள் மாலும் படிக்கும் வரம் தருவாள் உன்னை வாழ்த்தும் அன்பர் ஓலும் பகையும் குறியார்கள் வெற்றி குறித்த சங்கு வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே.
பருந்துணை வாராகி என்று என்னை வாழ்த்து நித்தம் பொருந்தும் தகமையை புனாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் பூதமும் வெய்ய பிசாசுகள் விருந்துண்ணப்பட்டு கிடப்பர் கண்டில் உடற் வேடுபட்டே வாராகி என் குலதெய்வமே. வேறாக்கும் நெஞ்சம் வினையும் வெவ்வேறும் வெகுண்டிடலாம் கூறாக்கும் நெஞ்சத்தில் செந்நிறமான குருதி பொங்க சேராக்கும் குங்கும கொங்கையை பூசும் திலகமிடும் மாறாக்கும் நேமி படையால் தலைவணங்காதவர்க்கே. பாடகி சீரடி பஞ்சமி என்பர் பகமை தன்னை ஓடவிட்டோ உடற்கை கொண்டு உதிரம் எல்லாம் கோடகத்திட்டு வடிவெடுத்து தூற்றி குடிக்கும் எங்கள் ஆடக கும்பையினை கொங்கையால் எங்கள் அம்பிகையே. தாமா குழலும் குழையும் பொன் ஓலையும் தாமரை பூஞ்சேம குழலும் கழலும் துதிக்க வந்தோர்க்கு ஜெகமதனில் வாம க கரளகலத்தம்மையாதி வாராகி வந்து தீமை பலத்தை கொடுக்கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே வாராகி என் குலதெய்வத்தாயே. தஞ்சம் முன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லி கொடிதேவல் சூன்யம் வைத்தவரே நெஞ்சம் பிளந்து நினக்குடலை வாங்கி நெருப்பினிலிட்டு அஞ்சக்கரம் கொண்டெடுப்பாள் திரிபுரானந்தியே வாராகியன் குலதெய்வத்தாயே. அலைப்பட்டு நெஞ்சம் அலைந்துயர் சோர அழகை கையால் கொலைப்பட்டுடலாம் கழுகுகள் சூழ கருதி பொங்கி தலை கெட்டவயம் வேறாய் புதைப்பற்று சாவக்கன்று நிலை பெற்ற நேமி படையால் தனை நினையாதவரே. சிந்தை தெளிந்துனை வாழ்த்தி பணிந்து தினம் துதித்து அந்தி பகல் உன்னை அர்ச்சித்த பேரை அசிங்கமாய் நிந்தனை பண்ணி மதியாத உணர்த்தி நினம் அருந்தி உந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகி பொற்கொடியே. பெரு பொறுப்புக்கும் மாறு செய்யாழியும் தோறும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கும் நேர் சொல்லும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் எனது இருப்பு இருப்பு கடிய மனதில் குடிகொண்டு எரிந்தவரை நெருப்புக்கு வாழ என கொள்வாய் வாராகி என் நிற்குணியே. தே தேரிட்ட நின்மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவருக்கு வினை வருமோ நின் அடியவர்பால் மாறிட்டவரை வாளாயுதம் கொண்டு வாட்டி இரு கூறிட்டவரை வருவாய் வாராகி குலதெய்வமே. நரிபரியாக்கிய சம்புவின் பாகத்தை நன்னியமான் அரியயன் போற்றும் அபிராமி தன்னடியாருக்கு முன்னே. இந்த பதிகத்தை நாம் தினந்தோறும் நம் வீட்டில் சொல்லி வந்தால் எந்த ஒரு கெடு சக்தியும் நம்மை அண்டாது, வீட்டில் சுபிக்ஷம் நிலவும். வாராகி அம்மா நம் வீட்டிலேயே நமக்கு கூட இருந்து அருள் புரிவதாக இந்த பதிகம் முப்பத்தி ரெண்டு பதிகம் உள்ளது. விசேஷமான இந்த வாராகி மாலையை தினந்தோறும் ஒரு இருபது நிமிடம் எட்டு மணிக்கு மேல் வாராகி அம்மனுக்கு பிடித்த நெய்வேத்தியம் தேன், தேன் இருந்தால் போதும் அம்பாளுக்கு. அப்படி இல்லைன்னா மாதுளம் முத்து, இது ரெண்டையும் வைத்து நைவேத்தியம் செய்து இந்த வாராகி மாலையை தினந்தோறும் எவர் படித்து வருகிறார்களோ அவர்கள் வீடுகளில் சுபிக்ஷம் நிலவும். குழந்தைகள் படிப்பு, திருமணம் போன்ற அனைத்தும் வாராகி அன்னை நாம் என்ன கேட்கிறோமோ அதை மனதார கொடுக்கக்கூடியவள் வாராகி அன்னை. ஆகையால் அனைவரும் இந்த பஞ்சமி நாளில் வாராகி அன்னைக்கு நைவேத்தியம் தேன், மொச்சை மொச்சை வேக வைத்த மொச்சையில் தேன் கலந்து அதை நாம் அன்னைக்கு கொடுக்கலாம். அதுபோல் மாதுளம்பழ முத்துக்களை நாம் அன்னைக்கு நைவேத்தியமாக செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி. ஓம் ஐம் கிரீம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக் சித்தி யுகா சம்பனம் குரு குரு சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் தக தக தகயம் அஸ்திராய பட் ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நாம் தினந்தோறும் சொல்லி வந்தாலும் நல்லது. அப்படி இல்லை என்றால் வாராகி அன்னையை நாம் நினைத்து மனதார வாராகி தாயே வழித்துணை நீயே என்று வழிபட்டாலே போதும். தினந்தோறும் இரவு அன்னைக்கு பிடித்த ஒரு இது எட்டு மணிக்கு மேல் பத்து மணிக்குள் நாம் அன்னையை நாம் வீட்டில் அலங்காரம் செய்து விளக்கேற்றி நம்மால் முடிந்த நைவேத்தியங்களை செய்து வந்தால் நல்ல அருள் கிடைக்கும். ஓம் சக்தி ஆதிபராசக்தி. ஓம் நமோ பகவதே வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக, ருந்தே ருந்தினி நமக, ஜம்பே ஜம்பினி நமக, மோகே மோகினி நமக, ஸ்தம்பே ஸ்தம்பனி நமக, சர்வதுஷ்ட பிரதிஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சதிமுகதி யுகா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் பஷ்யம் ஐம் க்ளௌம் தக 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 தகம் அஸ்திராய பட் ஸ்வாஹா. வார்த்தாளி வார்த்தாளி வாராகி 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 தாயே வழித்துணை நீயே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மகே.